இப்போ நம்ம கூட வாழ்ந்துட்டு இருக்கிற பல நபர்கள் கண் பார்வை இல்லாதவங்களாவோ இல்லாட்டி வாய் பேச முடியாதவங்களாவோ இல்லாட்டி காது கேட்க முடியாதவங்களாவோ குறைபாடுகளோட இருக்கக்கூடிய எல்லா நபர்களுமே கடந்த காலத்துல, அதாவது போன ஜென்மத்துல அவங்க செஞ்ச பாவம் தான் இந்த ஜென்மத்துல அவங்களை இப்படி பிறக்க வச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மகாவிஷ்ணு அப்படிங்கிறவர் சென்னை அசோக் நகர்ல இருக்கக்கூடிய மகளிர் மேல்நிலை பள்ளியில உரை நிகழ்த்தி இருக்கிறாரு. என்ன நடந்துச்சு அப்படின்னு சொன்னா, அந்த ஒரு ஸ்கூல்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அங்க இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மகாவிஷ்ணு அப்படிங்கிறவரை கூப்பிட்டு பேச சொல்லியிருக்காங்க. அவர் பேசக்கூடிய நேரத்துல பல மூட நம்பிக்கைகள் உள்ள விஷயங்களை அந்த மாணவர்கள் மத்தியில பேசியிருக்கிறாரு. உடனே அங்க இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் எந்திரிச்சு, ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க, மூட நம்பிக்கையான விஷயத்தை ஏன் விதைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அந்த கண் பார்வை இல்லாத ஆசிரியரையும் அவர் தரைக்குறைவா பேசியிருக்கிறாரு. இதனால மாற்றுத்திறனாளிகளா இருக்கக்கூடிய பல நபர்கள் சைதாப்பேட்டையில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்தில் மகாவிஷ்ணு அப்படின்னு சொல்லக்கூடியவருக்கு எதிராக புகார் அளிக்கப்பட்டிருக்கு. இப்போ காவல்துறை அதிகாரிகள் அந்த ஒரு நபரை தேடிட்டு இருக்காங்க. எந்த நேரத்திலும் கைது செய்யப்படுறதுக்கான வாய்ப்பும் இருக்குன்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிற விஷயம் என்னன்னா, பல நபர்கள் மகாவிஷ்ணு சொன்னது கரெக்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சில நபர்கள் இவர் பேசுனது மூட நம்பிக்கை தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படிங்கறத கீழே மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோ மறக்காம ஷேர் பண்ணுங்க.